வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் நான்கு. மூச்சு இறைக்க இறைக்க ஓடி வந்த வேகத்திலிருந்து நின்று நிதானித்து கொண்டு சர்மாவின் பெண் பார்வதி அப்போது வசந்தியிடம் பேசுவதற்கு சில வினாடிகள் ஆயின. வசந்தி அக்கா, அப்பா ரவி அண்ணாவுக்கு எழுதி கொடுத்த ஏரோகிராமை அவசரப்பட்டு இன்னைக்கே போஸ்ட் பண்ணிட வேண்டாம்னு உடனே உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னான். ஏண்டி திடீர்னு இப்போ என்ன வந்துடுத்து உங்க அப்பாவுக்கு? அது என்னமோ தெரியலை, வேண்டாம்னு சொல்லிவிட்டு வர சொன்னார். பார்வதியை வசப்படுத்துவதற்கு மிக சுலபமான வழி ஒன்று வசந்திக்கு புலப்பட்டது. பாரு, ரவி அண்ணா இப்போ ஊருக்கு வரணும்னு உனக்கும் ஆசைத்தானே? ரவி ரவி அண்ணாவை பார்த்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு வசந்தி அக்கா. எனக்கும் குமாருக்கும் அம்மாவுக்கும் அண்ணாவை உடனே பார்க்கணும்னு கொள்ளை ஆசை. அப்படியானா நீ ஒரு உபகாரம் பண்ணணும் பாரு. நீ என்னை பார்க்கறதுக்குள்ளேயே நான் இந்த ஏரோகிராமை தபாலிலே சேர்த்தாச்சுன்னு உங்கள் அப்பாட்ட சொல்லிடணும். ரவி அண்ணாவை புறப்பட்டு வர சொல்லி சீத்த முன்னத்தான் இதில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தார் உங்கள் அப்பா. இப்போ இதை போஸ்ட் பண்ண வேண்டாம்னு அவரே சொல்லி அனுப்பிச்சுதான் நீ சொல்கிற. உங்கள் அப்பா என்ன பண்ணுவாரோன்னு எனக்கும் பயமாக இருக்குடி. வர சொல்லி எழுதியிருக்கிற இந்த லெட்டரை கிழிச்சு போட்டுட்டு வர வேண்டாம்னு இன்னொரு லெட்டர் எழுத போ எழுத போகிறாரோ என்னமோ. ஐயோ, அது வேண்டாம் அக்கா, நீங்கள் இதையே போஸ்ட் பண்ணிடுங்க. நான் உங்களை பார்க்கறதுக்குள்ளேயே நீங்கள் ஏரோகிராமே போஸ்ட் பண்ணியாச்சுன்னு அப்பாட்ட சொல்லிடுறேன். தபால் ஆஃபீஸ் வரை பார்வதியும் உடனிட்டு சென்று சென்றே அந்த கடிதத்தை பெட்டியில் போட்டாள் வசந்தி. தபால் ஆபீஸ் வாசலில் இருந்தே வசந்தியும் பார்வதியும் அவரவர் வழிகளில் பிரிந்து சென்றனர். பார்வதி வீட்டிற்கு திரும்பி சென்றபோது அவள் தந்தை விஸ்வேஸ்வர சர்மா பூமிநாதபுரத்துக்கு புறப்பட்டு போயிருந்தார். அம்மா வாசல் திண்ணை பிறையில் அந்தி விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு உட்கார்ந்திருந்தாள். பிறைக்கு கீழே திண்ணையில் தண்ணீர் தெளித்து அழகாக சிறியதாக தாமரைப்பூ கோலம் போ போட்டிருந்தாள். அம்மா வயதாகியும் கை சிறிதும் நடுங்காமாவால் எப்படி இத்தனை அழகாக அளவாக கோலம் போட முடிகிறது என்று பார்வதி ஒவ்வொரு முறையும் அம்மாவின் கோலத்தை பார்க்கும்போது ஆச்சரியப்படுவதுண்டு.
அம்மாள்.
தாமரைப்பூ, தேர் எதை முயன்றாலும் கோலம் போடும்போது தனக்கு கை கோணி விடுவதும் அம்மாவுக்கு அச்சு போல் கச்சிதமாக வரைய வருவதும் சேர்ந்தே நினைவு வரும் அவளுக்கு. இதற்காக அம்மாவிடம் அவள் பொறாமைப்படுவது கூட உண்டு. பார்வதி பாத்திர கடையில் தகர தகட்டில் தாமரை பூ போலவும் தேர் போலவும் செய்த கோல அச்சுகளையும் கோலக்குழலையும் வாங்க பணம் கேட்டபோது அம்மா மறுத்துவிட்டாள். எங்க நாளிலேயே இதெல்லாம் ஏதடி? கன்னியா பெண்களோடு மனசுலேயும் கைகளிலேயும் லட்சுமி கடாட்சமும் சரஸ்வதி கடாட்சமும் போட்டி போட்டுண்டு நிற்க வேண்டாமோ? சிரத்தையும் அக்கறையும் இருந்தாக்கா மனசு நினைச்சபடி கை கோடு இழுக்காதோ? கோலத்துக்கு அச்சும் குழலும் வந்திருக்குன்னு சொன்னா அந்த நாளிலே சிரிப்பாடி சிரிப்பா. அதெல்லாம் ஒன்றும் வாங்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பழகு, எல்லாம் தானாக வந்துடும். சங்கரமங்கலம் அக்ரஹாரத்தின் மூன்று தெருக்களிலும் தேடி சல்லடை போட்டு சலித்து பார்த்தால் தேரக்கூடிய முதல் தரமான குடும்ப தலைவிகளில் முதல் இடம் விஸ்வேஸ்வர சர்மாவின் மனைவி காமாட்சி அம்மாளுக்கு கிடைக்கும். கிரகலட்சுமி என்ற பதத்துக்கு தனியாக லட்சணம் சொல்லி விளக்கி கொண்டிருப்பதை விட அந்த அம்மாளை அப்படியே சுட்டி காட்டி விடலாம். ஆனாலும் அவளுக்கு காது கொஞ்சம் மந்தம் என்ற ஒரே காரணத்துக்காக சர்மா அவளிடம் திட்டுவதும் கூப்பாடு போடுவதும் வழக்கமாக இருந்தது. அப்படி அவர் திட்டுவதற்கும் கூப்பாடு போடுவதற்கும் கூட பல சமயங்களில் ஆழ்ந்த அர்த்தம் இருக்காது. அவள் மேல் தனக்கு இருக்கும் உரிமையையும் ஆதிக்கத்தையும் காட்டும் ஓர் உணர்ச்சி வெளிப்படையாகவே சர்மாவின் இந்த விதமான கோபதாபங்கள் அமையுமே தவிர வேற எந்த வேறு ஆழ்ந்த பொருளோ பொருத்தமோ அவற்றுக்கு இருக்காது. அந்த அம்மாளும் அதை அப்படித்தான் புரிந்து கொண்டிருந்தாள். பிரியமுள்ளவரிடத்தில் பெய்யப்படும் அச்சை சொற்களுக்கும் பொருளே இருப்பதில்லை. பிரியமும் உறவும் பாசமும் ஆகிய அன்பு பெருக்கில் சொற்கள் கரைந்து போய்விடும்போது அப்புறம் அவற்றுக்கு தனியே பொருள் எங்கிருந்து கிடைக்கும்? சர்மாவின் கோபமும் கூப்பாடும் அவர் தன்னிடம் அப்போது ஏதோ பேசி கொண்டிருக்கிறார் என்பதற்கும் அதிகமாகவோ மேலாகவோ வேறெந்த பொருளையும் காமாட்சி அம்மாளின் மனதில் உண்டாக்கியதே இல்லை. அந்த அளவு கடும் சொற்களை கூட அநேகமாக அவள் அறிந்தவரை அவர் வேறு யாரிடமும் உரிமையோடு உபயோகப்படுத்துவதில்லை. தன்னைத்தான் அவர் அப்படி திட்டுவதற்கு உரிமை கொண்டாடுகிறார் என்பதே காமாட்சி அம்மாளுக்கு உள்ளூர பெருமைதான். கணவனின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருக்கிறோம் என்பதற்காகவே பெருமைப்படும் பழைய தலைமுறை இந்திய பெண்களின் ஒருத்தியாகத்தான் அந்த அம்மாளும் இருந்தாள். கணவன் என்னும் ஆதிக்கத்திலிருந்தோ குடும்பம் என்னும் ஆதிக்கத்திலிருந்தோ விடுபட விரும்பும் நவீன காலத்து நகர்ப்புற நகர்ப்புற இந்திய பெண்களின் முனைப்பு அவர்கள் தலைமுறையின் கடைக்கோடியில் கூட இன்னும் எட்டி பார்க்கவில்லை. தங்களது சுதந்திரமும் பெருமையும் பீடும் சுகமும் துக்கமும் வீடு என்னும் எல்லைக்குள் குடும்பம் என்னும் சாம்ராஜ்யத்துக்குள் மட்டுமே இருப்பதாக எண்ணி கர்மமே கண்ணாக அந்த தலைமுறையினர் உழைத்து கொண்டிருந்தனர். கன்னியாக, தாயாக, பாட்டியாக அந்த எல்லைக்குள்ளேயே அவர்கள் வளைய வளைய வந்து கொண்டிருந்தார்கள். அதைவிட சுதந்திரமும் சுகமும் உள்ள வாழ்வு ஒன்று அந்த வட்டத்துக்கு வெளியே இருப்பதாக அவர்கள் ஒருபோதும் எண்ணி பார்த்து ஏங்கியதில்லை. என்னடி காமோ, பிள்ளையாண்டான் தூர தேசத்துக்கு போய் வருஷ கணக்கில் ஆச்சே, வர சொல்லி ஒரு கால்கட்டை போட்டு அனுப்பப்படாதோ என்ற விசாரணையுடன் பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டி திண்ணையில் வந்து உட்கார்ந்தாள். பாட்டி காமாட்சி அம்மாளின் காதில் விழுவதற்காக உரத்த குரலில் பேசியது தெருவில் எதிர் சரகத்து வீடுகள் வரை கேட்டது. நாள்தோறும் சந்தியா காலத்தில் விளக்கேற்றி வைத்துவிட்டு வழக்கமாக சொல்லும் தோத்திரம் ஒன்றை வாயுக்குள் முணுமுணுத்து கொண்டிருந்த காமாட்சி அம்மாள் அதை முடித்துவிட்டு பதில் சொல்வதாக பாட்டியை நோக்கி சைகை செய்தாள். பாட்டி அந்த சைகை புரிந்து பாருவிடம் பேச்சு கொடுத்தாள். குமார் இன்னும் காலேஜிலிருந்து வரலையாடி பாரு, டவுன்லேருந்து ஒரு சாமான் விலை விசாரிச்சுட்டு வர சொல்லி அவன்கிட்ட காலம்புற கேட்டுட்டேன். இன்னும் வரல பாட்டி, அவன் வர்றதுக்கு ஏழு ஏழரை ஆகும். இதற்குள் காமாட்சி அம்மாள் தோத்திரித்து முடித்து வணங்கிவிட்டு திண்ணையில் கால் நீட்டி உட்கார்ந்திருந்த பாட்டிக்கு அருகே வந்து அமர்ந்தாள். பாட்டி மறுபடியும் தன் கேள்வியை தொடங்கினாள். இந்த வருஷமாவது சீமையிலிருந்து பிள்ளை வர போறானோ இல்லையோ? வர்றதா அவன் எதிர்க்கானாம். வான்னு சொல்லி இவரும் பதில் எழுதி போட்டிருக்காராம். வேணுமாமா பெண் வசந்தி சொன்னதா இப்போ தான் பாரு என்கிட்ட சொன்னாள். இவரா இதெல்லாம் எனக்கு எங்க சொல்றார் பாட்டி? வேணுகோபாலன் பொன் உன் பெண்ணிட்ட சொல்லித்தான் உனக்கே அவன் வரான்கிறது தெரியுறதாக்கும். ஆமாம், வேற யார் இதெல்லாம் எனக்கு சொல்றா? இவருக்கே நான் எதை கேட்டாலும் மூக்குக்கு மேலே கோபம் வந்துடுறது. வாசல் திண்ணையில் பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டியும் விஸ்வேஸ்வர சர்மாவின் மனைவி காமாட்சி அம்மாளும் உரையாடி கொண்டிருந்த போது பார்வதி திண்ணையில் இருந்த தெருவுக்கு கீழே இறங்கும் படிகளில் ஒன்றில் அமர்ந்து கொண்டாள். கிழக்கு மேற்காக நீண்டிருந்த தெருவின் மேற்கு பக்கம் இருந்த கட்டுக்குட்டையாக ஓர் இரட்டை நாடியுள்ள மனிதர் வந்து கொண்டிருந்தார். இடுப்பில் நாலு முழ வேஷ்டி, கருப்பு நிறத்தில் அரக்கை சட்டை, மேலே ஒரு துண்டு அணிந்த தோற்றத்தில் வெற்றிவால் மீசையுடன் அந்த நடு அந்த நடுத்தர வயது மனிதர் எதிர் வீட்டு வாசலில் வந்து நின்றதும் பார்வதி தயங்கி தயங்கி படியிலிருந்து மெல்ல எழுந்திருந்தாள். ஐயா இருக்காரா பாப்பா? இல்லையே, பூமிநாதபுரம் போயிருக்கார், திரும்பி வர நாழியாகும். சரி பரவாயில்லை, அவர் திரும்பி வந்ததும் ஞாபகமா இறைமுடி மணி தேடி வந்தார்னு சொல்லு. மறுபடியும் நாளைக்கு காலையில் வந்து பார்க்கிறேன். வந்தவர் போய்விட்டார். பார்வதியிடம் யாரோ பேசும் குரலை கேட்டு தலைப்பு இழுத்து நன்றாக போர்த்தி கொண்டு எட்டி பார்த்த காமாட்சி அம்மாளிடம், அப்பாவை தேடி அப்பாவை தேடி வந்துட்டு போறார், மறுபடியும் காலம்பரம் வராராம் என்றாள் பார்வதி. யாரடி இது?
விறகு கடை தேசிகாமணி நாடார் குரல் மாதிரியென கேட்டது. இருந்த இடத்திலிருந்தபடியே நேற்று முழுக்கி வினவினாள் முத்து மீனாட்சி பாட்டி. காமாட்சி அம்மாள் பார்வதியை விசாரித்து தெரிந்து கொண்ட பின், ஆமாம் பாட்டி, நீங்க சொன்னவர் தான் இவரை தேடி வந்துட்டு போறார் என்ற பாட்டிக்கு பதில் சொன்னாள். தேசிகாமணி நாடார் தானா? அவனுக்கு விஸ்வேஸ்வரன் கிட்ட என்னடி காரியம் இருக்கும்? என்ன காரியம்னு தெரியல. எப்போவாவது இப்படி இவரை தேடின்னு வர்றது உண்டு. இவரும் அவரை தேடி போறது தான். என்ன ஆச்சரியமடி இது? இதில் ஆச்சரியம்னு என்ன இருக்கு? காமாட்சி அம்மாளின் இந்த கேள்விக்கு நேரடியாக மறுமொழி கூறாமல் முத்து மீனாட்சி பாட்டி தெய்வ சிகாமணி நாடாரை பற்றி விவரிக்க தொடங்கினாள். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு காமாட்சி அம்மாள் சொன்னால், நீங்கள் தான் இப்படியெல்லாம் சொல்கிறேன் பாட்டி. இவரானா அந்த மனுஷரை கொண்டாடாத நாள் கிடையாது. தெருவிளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் புத்தகமும் கையுமாக இருபது வயது மதிக்கத்தக்க ஒல்லியான பையன் ஒருவன் அந்த வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அதை பார்த்துவிட்டு பார்வதி குரல் கொடுத்தாள். பாட்டி, குமார் வந்தாச்சு. குமார் படியேறி உள்ள நுழைந்ததும் பாட்டியை பார்த்த உடனே அவள் சொல்லியிருந்த தகவல் நினைவு வந்தவனாக, பாட்டி, நீங்கள் சொன்ன மாதிரி சைஸிலே வெண்கல உருளியே இப்போ வந்திருந்து வர்றதில்லையாம் பாத்திர கடைக்காரன் சொன்னான். இது எவர் சில்வர் காலம். வெண்கலத்தையும் பித்தளையையும் தாமிரத்தையும் யாரும் விசாரிக்கிறதே இல்லைங்கிறான் அவன் என்றான். அவன் எதை வேணா சொல்லட்டும்டா குமார், உங்க அம்மா கிட்ட கேட்டு பாரேன். நல்ல பால் வெண்கலத்திலே வார்த்த குண்டு குண்டு இருக்கே, அதில் பருப்பு வேக வச்சால் வர்ற ருசி எவர் சில்விலே வருமா கேளு. வருமோ வராதோ பாட்டி, அவன் சொன்னதே உங்ககிட்ட சொன்னேன். அது சரிடா குழந்தை, தினம் ஏன் இத்தனை நாழியாருது? காலேஜ் நாலு மணிக்கே விட்டுட மாட்டாளோ? புது நகரத்திலிருந்து சங்கரமங்கலத்துக்கு ரயில் வந்து சேர மூணு மணி நேரமாக ஆறது. புது நகரம் டு சங்கரமங்கலம் முழுசா இருபது மைல் கூட இல்லை பாட்டி, பத்தொன்பது மைல் தான். ஆனால் இந்த பத்தொன்பது மைல்லே முப்பத்தொன்பது ஊர் சிறுசும் பெருசுமா இருக்குது. நாலு ஊருக்கு தான் ரயில்வே ஸ்டேஷன் போட்டிருக்கா. சட்டப்படி ரயில் அங்கே மட்டும்தான் நிற்கணும். ஆனால் எல்லா ஊர்ல இருந்தும் புது நகரம் காலேஜுக்கு பையன்கள் வந்து திரும்புறதுகள். அங்கங்கே செயினை பிடிச்சி இழுத்து ரயிலை நிறுத்தி இறங்குறதுங்கிறது இறங்குறதுங்கிறது வழக்கமாக போச்சு. காலம்பரை இங்கேருந்து காலேஜுக்கு போகிற ரயில்லையும் இதே தொல்லை, சாயங்காலம் திரும்புகிற ரயில்லையும் இதே தொல்லை பாட்டி. பாட்டிக்கு விவரம் சொல்லிவிட்டு உள்ளே சென்ற குமாரை பின்தொடர்ந்து பார்வதியும் வீட்டின் உள்ளே சென்றாள். அப்பா இல்லையாடி பாரு? அப்பா பூமிநாதபுரம் போயிருக்கா. அது சரி, ரவி அண்ணா வர போகிறதா அப்பா பாரு பாரிஸுக்கு லெட்ரு எழுதியிருக்கா. உனக்கு தெரியுமோ? தெரியாது. எப்போ வரானாம்? எப்போன்னு சரியா தெரியாது. ஆனால் ரவி அண்ணா வரப்போகிறது நிச்சயமாக்கும். சொல்லியபடி கூடத்து மேடையிலிருந்த ஸ்டவ்வை பற்ற வைத்து காஃபி கலப்பதற்காக பாலை சுட வைத்தாள் பார்வதி. டிகாஷன் ஏற்கனவே போடப்பட்டு ஃபில்டரில் தயாராக இருந்தது.
அந்த வீட்டில் சமையல் அறைக்குள் காஃபி டீ கலந்து சாப்பிட அனுமதி இல்லை. காஃபி டீ சாப்பிடுகிறவர்கள் சர்மாவும் குமாரும் பார்வதியும் தான். வீட்டுக்கூடத்தில் அவர்கள் காஃபி டீ போட்டுக்கொள்வதற்காக தனி ஸ்டவ் மேடை இருந்தது. அதையும் அவர்களே தான் போட்டுக்கொள்ள வேண்டும். ஸ்டவ் போன்ற மண்ணெண்ணெய் அடுப்புகள் சமையல் அறைக்குள் நுழையக்கூடாது. அடுப்பாகவும் கொடி அடுப்பாகவும் பிரிக்கப்பட்டிருந்த புராதனமான மண் அடுப்பு மட்டுமே சமையலறை மேடையில் இருந்தது. அந்த மண் அடுப்பு, அதன் சுற்றுப்புற சூழல் எல்லாவற்றையுமே ஒரு கோயில் கர்ப்பகிரகம் போல சுத்தமாக வைத்து கொண்டிருந்தாள் காமாட்சி அம்மாள். கோயில் கர்ப்ப கிரகத்துக்குள் கண்டிப்பான அனுமதி நிபந்தனைகளும் சேர்க்கக்கூடியவை சேர்க்கக்கூடாதவை என்ற விதிகளும் இருப்பது போல அந்த வீட்டின் புராதனமான சமையலறைக்குள் விதிகள் ஆசார அனுஷ்டானங்கள் எல்லாம் இருந்தன. நேம நிஷ்டை தவறாத ஒரு முனிவரின் ஆசிரமத்தில் தங்க வந்தவர்கள் போல் மற்றவர்கள் அந்த வீட்டில் பழக வேண்டியிருந்தது. நீண்ட காலம் வரை சர்மாவும் காஃபி தேநீர் எதுவும் அருந்தாமல் தான் இருந்தார். அவர் காஃபி சாப்பிடத் தொடங்கி சில ஆண்டுகளே ஆகின்றன. ஆனால் அவருக்காக கூட அந்த வீட்டின் ஆச்சாரத்தையும் சமையலறை நிபந்தனைகளையும் காமாட்சி அம்மாள் தளர்த்தவில்லை. அவரையும் அவருடைய காபி பழக்கத்தையும் கூடத்து மேடையோடு தடுத்து நிறுத்திவிட்டாள். ரவியே பாரிஸ் போகும் முன் சென்னையில் வேலையாக இருந்தபோது ஒரு தடவை விடுமுறைக்கு சங்கரமங்கலம் வந்திருந்த சமயத்தில், அம்மா விடிஞ்சு எழுந்திருந்தோ கோ பூஜை, துளசி பூஜை, விளக்கு பூஜைன்னு வீட்டையே கோயிலாக்கிட்ட நீ, இனிமே நாங்களெல்லாம் வேற வீடு பார்த்துன்னு போயிட வேண்டியது தான் என்று சிரித்து கொண்டே காமாட்சி அம்மாளிடம் சொல்லியிருக்கிறான். இங்கே நிற்காதே, அங்கே நிற்காதே, அதை தொடாதே, இதை தொடாதே என்று அம்மா பண்ணுகிற பண்ணுகிற கெடுபிடிகளில் சலிப்படைந்து அப்படி சொல்லியிருந்தானே ஒழிய உள்ளூர் அவனுக்கும் அந்த வீட்டின் மற்ற உறுப்பினர்களுக்கும் காமாட்சி அம்மாளின் ஆசார அனுஷ்டானங்களில் பெருமைதான். அந்த அம்மாளின் சத்திய விசுவாசத்தையும் இனிய கொள்கை முரண்பாடுகளையும் அவர்கள் மதிக்கிறார்கள். சொல்லப்போனால் சர்மாவே பல விஷயங்களில் ஆச்சார அனுஷ்டானங்களை தீவிரமாக பற்றி கொண்டிருந்ததற்கு காமாட்சி அம்மாள் தான் மிகப்பெரிய தூண்டுதல். காஃபியோடு நிறுத்திக்கோங்க, ஒன்று ஒன்றா கெடுத்து கெடுத்துக்காதீங்க என்று அவள் அவரிடமே கேலி செய்ய தவறுவதில்லை. அதிகாலை இருள் பிரிந்தும் பிரியாமலும் இருக்கிற வைகை வேளையில் நீராடிய ஈரக்கூந்தலும் திலகும் திலகம் துலங்கும் பொன்னிற நெற்றியுமாக மல்லிகையும் சாம்பிராணியும் கற்பூரமும் துளசியும் மடிப்பாலும் தசாங்கமும் கமகமவென்று மணக்க அம்மா எதிரே தென்படும் போது சாட்சாத் ராஜராஜேஸ்வரியை வீட்டுக்குள் வந்து நிற்பது போல் ரவிக்கு தோன்றும். அம்மாவின் ஆச்சார அனுஷ்டானங்கள் அசௌகரியமாக மற்றவர்களை சிரமப்படுத்திய போது கூட அவை மங்களமான தவிர்க்க முடியாத அசௌகரியங்களாகத்தான் அவனுக்கும் மற்றவர்களுக்கும் தோன்றியிருக்கிறன. அம்மா தோன்றி வளர்ந்து வந்த குடும்பம் அப்படி பெற்றதென்றும் அவன் அறிவான். அதே அகஸ்திய அகஸ்திய நதி தீரத்தில்.
சங்கரமங்கலத்திலிருந்து சில ச மைல் தொலைவில் இருந்த பிரம்மபுரத்தில் ஒரு வைதிகமான குடும்பத்தில் கனபாடிகள் ஒருத்தரின் ஒரே மகளாக தோன்றிய பெண் வேறு எப்படி இருக்க முடியும்? அப்பா அளவிற்கு இல்லை என்றாலும் அம்மாவுக்கும் போதுமான அளவு சாஸ்திர ஞானம், சமஸ்கிருத ஞானம், தமிழ் சூத்திர பாடல்கள் ஞானம் எல்லாம் உண்டு. தன் இளமையில் ஊரில் இருந்தபோது அம்மாவின் ஆச்சாரங்களால் விளையும் அசௌகரியங்களுக்கு ஹோலி இன் இன்கன்வீனியன்ஸ், ஆச்சார அசௌகரியங்கள் என்று செல்லமாக ஒரு பெயரை சூட்டியிருந்தான் ரவி. வீடே அந்த அசௌகரியங்களில் சிறைப்பட்டிருந்தது. ஆனாலும் அதிலிருந்து விடுபட விரும்பாமல் அதை அப்படியே தொடர விரும்பியது. ரவியின் கடிதத்தை வீட்டில் அறி யாரும் அறிய விடாமல் சர்மா தடுத்தது காமாட்சி அம்மனுக்கு பயந்துதான். ரவி ஒரு பிரெஞ்சு யுவதியை காதலிக்கிறான் என்ற உண்மை தனக்கும் முன்னதாக ஏற்கனவே எந்த இரண்டு பேருக்கு தெரியுமோ அந்த இரண்டு பேருக்கு மட்டுமே அவராலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலாக அந்த பிரெஞ்சு யுவதியுடன் அவன் சங்கரமங்கலத்துக்கு புறப்பட்டு வரப்போகிறான் என்பதை அவர் வேறு யாருக்கும் தெரிவிக்க தயங்கினார். இதில் அவருக்கு பல தர்ம சங்கடங்கள் இருந்தன. வேணுமாமாவும் வசந்தியும் ரவியையும் அவனுடைய பிரெஞ்சு காதலியையும் தங்களோடு தங்க வைத்துக் கொள்வதாக சொல்லியிருந்தாலும் கூட சொந்த ஊரில் சொந்த வீடு இருக்கும்போது ஏதோ ஒரு அந்நிய நாட்டு யுவதியுடன் வருகிறான் என்ற ஒரே காரணத்துக்காக ரவியை மற்றொரு வீட்டில் தங்க வைப்பது எப்படி நியாயமாக இருக்கும் என்று எண்ணி அவர் மனம் தயங்கியது. சற்றே லௌகிகமாகவும் கூட இந்த விஷயத்தில் அவர் யோசித்தார். அவன் மேல் உயிரே வைத்திருக்கிற அந்த பெண்தான் அவனை பற்றி என்ன நினைப்பாள்? இன்னொரு வீட்டில் தங்கிக் கொள்ளலாம் கொள்ள காரணம் என்று தங்கிக் கொள்ள காரணம் என்று அவன் அவன்தான் அந்த பெண்ணிடம் எதை சொல்ல முடியும்? உங்கள் நாட்டில் காதல் செய்வது இவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய காரியமா என்று அவள் அவனை திருப்பி கேட்டால் அவன் என்ன பதில் சொல்வான்? என் வீட்டில் நான் தங்குவதற்கு போதுமான வசதிகள் இல்லை, அதனால் இங்கே தங்க நேர்ந்தது என்று அவன் சொல்ல, உன் வீட்டின் வசதியின்மையே எனக்கு போதும், அங்கு போகலாம் என்று அவள் பதில் கூறிவிட்டால் என்ன செய்வது? தூர தேசத்துக்கு போய்விட்டு பல வருஷங்களுக்கு பின் ஊர் திரும்புகிற பிள்ளையை இத்தனை தயக்கங்களோடும் வரவேற்க நேர்கிறது என்று மனம் குழம்பினார் அவர். அவன் ஊருக்கு வருவதை ஒரு மாதம் தள்ளி போட்டால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவுக்கு வரலாமே என்று அவருக்கு தோன்றியது. அதனால் தான் வேணு மாமாவை பார்த்துவிட்டு வீடு திரும்பியதுமே அந்த ஏரோகிராமை தபாலில் போட வேண்டாம் என்று தன் பெண் பார்வதியிடம் வசந்திக்கு அவசர அவசரமாக சொல்லி அனுப்பிவிட்டு பூமிநாதபுரம் புறப்பட்டிருந்தார் சர்மா. பூமிநாதபுரத்திற்கு சென்ற போதும் அங்கே இருந்த போது போதும் இரவு நேரம் கழித்து திரும்பிய போதும் சர்மாவுக்கு தாம் ரவிக்கு எழுதிய கடிதத்தின் தொடர்பான சிந்தனை தான். அவர் வீடு அவர் இரவு வீடு திரும்பிய போது பார்வதி தூங்கி போயிருந்தாள். காலையில் அவர் அகஸ்திய அகஸ்திய நதியில் நீராடி வீடு வீடு திரும்பி வீடு திரும்பி பூஜை புனஸ்காரங்களை முடித்து காஃபி மேடையை அணுகிய போது பார்வதி அந்த விவரங்களை தந்தையிடம் தெரிவித்தாள். அப்பா, நான் ஓடி போய் சொல்கிறதுக்குள்ளே வசந்தி அக்கா அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டா. அப்புறம் நீங்கள் பூமிநாதபுரம் போயிருந்தப்ப இறைமணி முடி உங்களை தேடின்னு வந்தார். இன்னைக்கு காலம்பரை மறுபடியும் வரேன்னார். இறைமணி முடியல, இறை மு இறைமுடி மணின்னு சொல்லு. இறைமணி முடி. இறைமணி முடியில்லேடி, இறைமுடி மணி. அதாவது தெய்வ சிகாமணிங்கிறது தெய்வ இறை சிகா முடி மணி மணின்னு நீ வரிசைப்படுத்திக்கணும். எனக்கு இப்படித்தான் சொல்ல வருதப்பா. காப்பியை குடித்துவிட்டு அவர் தெரு திண்ணை தெரு திண்ணைக்கு வரவும் இறைமுடி மணி அவரை தேடி வரவும் சரியா இருந்தது. வணக்கம் விஸ்வேஸ்வரன். யாரு, தேசிகமணியா? வா வா. நேற்றே வந்தேன். நீ பூமிநாதபுரம் போயிட்டேன்னு பாப்பா சொல்லிச்சு. நீராடி நுனியில் முடிந்த ஈரத்தலை, நெற்றியிலும் மார்பிலும் பளீரென்று விபூதி, பஞ்சக்கச்சம், கழுத்தில் நவமணி மாலை சகிதம் ஒரு பரம வைதீகரும், உடம்பில் இருளாக மின்னும் கருநிற சட்டையும் வெட்டரிவால் மீசையும் குண்டு முகமுமாக ஒரு சுயமரியா சுயமரியாதைக்காரரும் அந்த அதிகாலையில் அக்ரஹாரத்து அக்ரஹாரத்தில் வீட்டு திண்ணையில் எதிரெதிரே உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தது தெருவில் போவோர் வருவோர் கவனத்தை எல்லாம் கவர்ந்தது.